மக்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்மில் உலக மக்களில் எத்தனை எத்தனை நண்பர்களாவது மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள் அனைவருமே அவர்களின் குடும்பத்துடன் வாழ்நாளில் ஒரு முறையாவது நமது ஸ்ரீரங்கத்திற்கு சென்று வர மாட்டோமா என்று அவர்கள் எத்தனையோ கனவுகளோடு காத்திருப்பார்கள். வாழ்நாளில் ஒரு முறையாவது, வாழ்நாளில் ஒரு முறையாவது. ஆனால் அவர்களின் கனவு, அனைவரின் கனவும் நிறைவேற வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. ஆனால் நானோ தினம் தினம் ஸ்ரீரங்கத்தில் எனது பாதம் படாமல் இருக்காது. தினம் தினம் ஸ்ரீரங்கத்திற்கு நான் தினம் ஒரு முறையாவது நான் வந்தே தீருவேன். ஸ்ரீரங்கம் மட்டுமல்ல, திருச்சியில் உள்ள அனைத்து புண்ணிய ஸ்தலங்களுக்கும் நான் சென்று கொண்டுதான் இருப்பேன். இந்த குடுப்பனை எத்தனை பேருக்கு கிடைக்குமோ தெரியாது, ஆனால் எனக்கு கிடைத்திருக்கிறது. அந்த காலத்தில் எத்தனை ஒரு கஷ்டப்பட்டு இத்தகைய ஒரு கோபுரத்தை கட்டியிருப்பார்கள், எத்தனை ஒரு கஷ்டப்பட்டு இருப்பார்கள் அந்த காலத்தில். எந்த ஒரு இயந்திரமும் இல்லாத பொழுது இத்தகைய கோபுரத்தை கட்ட எத்தனை எத்தனை கஷ்டப்பட்டிருப்பார்கள். எந்த ஒரு இயந்திரமும் இல்லை அந்த காலத்தில். ஆனால் இன்று பிரம்மம், எப்படி சொல்வது, இன்று பிரம்மாண்டமாக உள்ளது அந்த காலத்தில் கட்டி வைத்த அந்த ராஜகோபுரம். ராஜகோபுரம் அருகில் நின்று இந்த வீடியோவை நான் உலக மக்களுக்காக பதிவிட்டுக் கொண்டிருக்கிறேன். உலக மக்களில் அனைவரின் கனவும் கண்டிப்பாக நிறைவேறும். உலக மக்கள் அனைவருக்கும் நன்றி. இந்த பதிவை உலக மக்களாகிய உங்களுடன் பகிர விரும்புபவர் திருச்சி கா. முகமது Eshak🖤. நன்றி, வணக்கம்.